நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். இன்றைய தலைப்பு என்னவென்றால் பலன் காணுதல் பகுதியில் 45வது பகுதியை போட்டிருக்கோம். இப்போ நம்ம கையை பார்த்த உடனே, ஒரு நபருடைய கையை பார்த்தோன்னே பலன் எவ்வாறு காண்பது, மிகச் சிறப்பாக பலன் காண்பதை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இப்போ 45வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். இவர் வந்து ஒரு பெண்ணோட கைரேகையை போட்டிருக்கோம். 50 வயது நிரம்பிய ஒரு பெண். இப்போ இது இடது கை, இது வலது கை. இந்த கையை பார்த்தோன்னே முதல்ல எடுத்தோன்னா ஆனா பெண்ணா வயசை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது ஆயில் ரேகையை பார்க்கணும். இந்த ஆயில் ரேகை ரெண்டு கையிலையுமே நல்லா பிரமாதமாக இருக்குது. சுக்கிர மேடு உயர்வாக இருக்குது. நம்ம கையில், இவங்களுடைய கையில் எல்லா மேடும் உயர்ந்து இருக்கு. எல்லா மேடும் உயர்வாக இருக்குது. எந்த மேடும் டல்லாக இல்லை. சுக்கிர மேடு நல்லா உயர்வாக இருக்குது. செல்வாக்கு ரேகையும் இருக்குது. ஆயில் ரேகை நல்லா சுக்கிரமேட்டை சுற்றி நல்லா அழகாக வந்திருக்கு. உடல் பலம், மனோபலம், தைரியம், வீரியம் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஆயில் ரேகை முடிவில் பாருங்க, சந்திரமேட்டுக்கு வருது. ரெண்டு கையிலையுமே சந்திரமேட்டு பக்கம் வருது. இப்போ சந்திரமேட்டு பக்கம் வந்தால் அதுக்கு என்ன பலன்னா, வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம் சென்று வாழ்க்கை நிறைய சுற்றி பார்க்கறது, வாழ்க்கை நடத்துறது, அங்கேயே போய் இருக்கிறதுன்னு சொல்லப்போனால் இந்த ஆயில் ரேகை வந்து ஒரு கிளை ரேகை சந்திரமேட்டுக்கு நிறைய வந்தாலோ இல்லை இந்த ஆயில் ரேகை ஒரு சில பேருக்கு சந்திரமேட்டில் போய் முடியும். அப்போ பிறக்கிறது இங்கே பிறந்தாலும் வெளிநாட்டில் போய் தங்கி அங்கேயே வாழ்க்கையை முடிவு காலம் வரைக்கும் வெளிநாட்டிலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். இந்த ஆயில் ரேகையை வச்சு இதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஒன்று, இந்த ஆயில் ரேகையை வச்சு ஆயில் ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை விதி ரேகைக்கு போகுது. ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. அப்படிங்கும்போது அவர் ஒரு நிரந்தர வருமானம், ஒரு 27 வயசுலேருந்து ஒரு நிரந்தர வருமானம். இவர் வந்து ஒரு அரசு வேலையில் இருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு நல்ல உயரிய பதவியில் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ரெண்டு கையிலையுமே ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை போகுது. இவர் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப சூரிய ரேகையை பாருங்க. சூரிய ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு போகுது. இங்க வந்து சந்திரமேட்ல இருந்து விட்டு விட்டு போகுது. இங்கேயும் சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது, விட்டு விட்டு போகுது. அப்படிங்கும்போது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறையில், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறையில் இருக்கிறார். பேர், புகழ், செல்வம், செல்வாக்கோடு விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அப்புறமா என்ன பார்க்கணும், இருதய ரேகையை பார்க்குறோம். இருதய ரேகை நல்ல ஒரு சிறப்பான ஒரு இருதய ரேகை, ஒரு இலகுன மனசு. அதுவும் இல்லாமல் குருமேட்டில் போய் முடியுது. குருமேட்டில் போய் முடியும் போது தன்னுடைய தகுதிக்கு மேல் நல்லா படித்து நல்லா ஒரு பண்புள்ள நபரை திருமணம் செய்து வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. குரு வளையம் உண்டு. ஒரு கையில குரு வளையம் இருக்கு, ஒரு கையில குருமேட்டுக்கு ரேகை இருக்கு. அப்படிங்கும்போது எப்படி சார் பலன் எடுக்கிறது? குரு வளையம் இருந்தாலே எல்லா விவரமும் தெரியும். இந்த பொசிஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, புத்தி ரேகை பாருங்க, ரெண்டு கையிலுமே தனித்து இருக்கு. ஆயில் ரேகையில ஒட்டாம தனித்து இருக்குது. முடிவெடுக்கக்கூடிய, தனியாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனி திறமை இருக்கும். யாரையுமே கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. புத்தி பலமா இருக்கு. புத்தி ரேகை பலமா இருக்கும்போது தனியாக முடிவெடுக்கக்கூடிய, தனியாக இயங்கக்கூடிய ஒரு தனி திறமை வாய்ந்தவராக, புத்தியை கொண்டு வாழ்வில் உயரக்கூடிய நபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையை பார்த்தோன்னே திரும்ப ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடுறேன். ஆயுள் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சுக்கரமேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சுக்கரமேடு செல்வாக்கு ரேகையோட நல்லா இருக்கு. செல்வாக்கு நிறைந்த நபர். இந்த கையை பொறுத்தளவு மேடுகள் எல்லா மேடும் நல்லா கும்முன்னு நல்லா இருக்கு. சரிங்களா? கும்முன்னு நல்லா இருக்கும். ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கு. இப்போ வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆயுள் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிக்கிறனால ஒரு நிரந்தர வருமானம் 27 வயசுலேருந்தே நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க, நல்ல உயரிய பதவியில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த உயரிய பதவிங்கிறது இந்த குரு வளையத்தை வச்சு அவருக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு ஒரு அமைப்பு உருவாகும். புத்திசாலித்தனம், அறிவாற்றல் நிறைய இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். புத்தி ரேகை தனித்து இருக்கிறதுனால தனியாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தனி திறமை வாய்ந்தவராக புத்தி பலமாக இருக்குது. ஆயுள் பலமா இருக்கு, புத்தி ரேகையும் பலமா இருக்கு, இருதய ரேகையும் ஹார்ட்டும் நல்லா இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல சூரிய ரேகை சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிச்சிருக்கனால மக்கள் மூலமாக செல்வாக்கு, புகழ், செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக இருக்கிறார்ன்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ இதுல என்ன சார் மைனஸ் பிளஸ் எல்லாம் சொல்லிட்டோம். மைனஸ் என்னன்னா, இவங்க கையில இருந்து புதன் மேட்டுக்கு போகக்கூடிய ஆரோக்கிய ரேகை இருக்கு. அந்த ஆரோக்கிய ரேகை கையில் இருந்தாலும் உடம்புல ஏதோ ஒரு வியாதி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆயுள் ரேகை நல்லா இருக்கு, புத்தி ரேகை நல்லா இருக்கு, இறுதி ரேகை நல்லா இருக்கு, விதி ரேகையும் இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு. இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை வந்தாலே ஆரோக்கியம் உடம்புல நல்ல பிரமாதமா இருக்கு. ஆரோக்கியம் அளவுக்கு அதிகமாகும் பொழுது சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாதி உள்ளுக்குள்ள உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த புதன் ரேகை காட்டி கொடுக்குது. இப்போ ஒரு நபர் கையில இந்த புதன் ரேகை இருக்குன்னு வச்சுங்க, வியாதி எனக்கு இல்லை சார், நான் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா படிப்படியா போக போக 6 மாசத்துக்குள்ளார உடம்புல ஏதோ ஒரு வியாதி வேலை செஞ்சு வெளியில தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, பெண்களா இருந்தா கர்ப்பப்பையில பிரச்சனையோ இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது இல்லாம இந்த குறுக்க கிராசிங் கோடு இருக்கு பாத்தீங்களா? இந்த கையில பாருங்க, குறுக்க கிராசிங் கோடு இருக்கு. அப்போ அந்த வயசுல சண்டை சச்சரவு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படிதான் சார் நம்ம கையை பார்க்கணும். முதல்ல எடுத்தோன்னே கை எப்படி இருக்கு, நம்பர் 1 கை, பெருவிரல் எப்படி இருக்கு, சுகர்மேடு எப்படி இருக்கு, செல்வாக்கோடு சுகர்மேடு நல்லா இருக்கு, ஆயுள் ரேகை நல்லா பிரமாதமா இருக்கு. புத்தி ரேகை தனித்து இருக்கலாம், தனித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனித்திறமை வாய்ந்தவராக இருக்கிறார். இருதய ரேகை நல்லா இருக்கனால தன்னுடைய செல்வாக்கு, அதாவது தனக்கு தன்னுடைய ஒரு கெப்பாசிட்டி இருக்குல்ல, அந்த கெப்பாசிட்டிக்கு மேல் உயர்ந்த இடத்தில் நல்ல வரனை திருமணம் செய்து சந்தோஷமாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பிஸ்னஸும் பண்ணலாம். இப்போ புதன் வீட்டில் ரேகை இருக்கனால பிஸ்னஸும் பண்ணலாம். சூரிய ரேகை வந்து சந்திரமேட்டிலிருந்து ஆரம்பிச்சதுனால மக்களுடைய செல்வாக்கு உடையவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி தான் நம்ம கையை பார்க்கணும். ஒருவருடைய கையை பார்த்தோன்னே இந்த நபருடைய கை வந்து நல்லா சிறப்பாக இருக்குது, ஆயில் சிறப்பாக இருக்குது, புத்தி தனித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தனித்திறமை இருக்குது. ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகிறதுனால ஒரு கவர்மெண்ட் ஜாப், நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே மாதிரி சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை போகிறதுனால மக்கள் செல்வாக்குடைய நபராக இருக்கிறார். அவருக்கு என்ன அட்வைஸ்னா, வண்டி வாகனத்தில் போகும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த சனி மேட்டில் கொஞ்சம் கிராசிங் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். அது மாதிரி எதிரிகள்கிட்ட, எதிரிகள்னா உடனே சண்டை கிடையாது, அதாவது வாய் சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரேகை வரும்போது அதில் கொஞ்சம் சமாதானமாக போயிடணும், உடம்பை பார்த்துக்கணும், இவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. வாழ்க்கையில் சிறப்பாக முடிவு, நல்ல ஒரு முன்னுக்கு வந்து முடிவின் மூலமாக, அவருடைய புத்தியின் மூலமாக சுயமாக முடிவெடுத்து வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. உங்க கையை பாருங்க, இது மாதிரி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.